அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இறைவனின் அருளால், கடவுளின் அருளால் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திப்பதோடு மட்டுமல்லாது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளிலிருந்து வெளிவருவதோடு மிக சிறப்பான வாழ்க்கையை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் மிகவும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாய் ஒன்பதிலும், ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் ஒன்பதிலும், வெற்றிக்கே உரித்தான மூன்றில் சனி பகவான் சஞ்சரிப்பது மட்டுமல்லாது இந்த வேளையில் அஷ்டமாதிபதியான சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் அஷ்டமாதிபதியான சூரியனுடன் இணைந்து வித்யாகாரகரான புதன் மற்றும் மோட்சக்காரகரான கேது ஆகிய மூன்று கிரகநிலைகள் இணைந்திருக்கின்றன. அஷ்டமஸ்தானத்தை மூன்று கிரகநிலைகள் வலுவுள்ளதாக மாற்றக்கூடிய வேளையில் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றங்களை சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. சரியாக தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது மகர ராசிக்காரர்களுக்கு. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்ப்போம். அந்த கதையின் முடிவில் மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் கடவுள். ஏனென்றால் இந்த அளவிற்கு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. ஒரு அடர்ந்த வனப்பகுதியானது இருக்கிறது. மிகுந்த காடுகள் நிறைந்த அந்த வனப்பகுதியில் வானுயர நிறைய மரங்கள் வளர்ந்திருக்கின்றன. அப்படி வானுயர நிறைய மரங்கள் வளர்ந்திருக்கக்கூடிய வேளையில் பிறந்து சில நாட்களே ஆன ஒரு குருவி ஒன்று அங்கும் இங்குமாக தவழ்ந்து கொண்டிருக்கிறது. ரெக்கை கூட இன்னும் அதற்கு சரியாக முளைக்கவில்லை. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் தன்னிடம் இருக்கக்கூடிய முளைக்காத சிறகுகளை வைத்து அங்கும் இங்குமாக தாவி கால்களால் துள்ளி குதித்து மகிழ்ச்சியாக அந்த குருவி விளையாடி கொண்டிருக்கிறது. இந்த உலக அழகை பார்த்து இந்த உலகில் பிறந்ததை எண்ணி மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த குருவி அங்கும் இங்குமாக தாவி விளையாடி கொண்டிருக்கிறது. அப்போது அந்த வனப்பகுதி வழியாக யமன் வருகிறார். யமன் அந்த பகுதி வழியாக வருவதோடு மட்டுமல்லாது அங்கும் இங்குமாக தாவி துள்ளி குதித்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த குருவியை யமன் பார்க்கிறாருங்க. அப்படி பார்ப்பதோடு மட்டுமல்லாது குருகுருவென்று வச்சக்கண் வாங்காமல் அந்த குருவியை உற்று பார்த்து கொண்டிருக்கிறார். இதை மேலே வானத்தில் வட்டமிட்டு பறந்து கொண்டிருந்த பருந்து ஒன்று பார்க்கிறது. அப்படி பார்த்ததோடு மட்டுமல்லாது யமனின் பார்வை அந்த குருவியின் மீது பதிவது குருவிக்கு நல்லதல்ல, எப்படியாவது நாம் உதவி செய்து அந்த குருவியை காப்பாற்றி விட வேண்டும் என்று இந்த பருந்து நினைக்கிறது. அப்படி நினைத்ததோடு மட்டுமல்லாது யமனின் பார்வை வேறு திசையில் திரும்பும் போது உடனடியாக கீழே வந்து அந்த குருவியை தனது கால்களில் இருக்க பற்றி கொண்டு அங்கிருந்து யமனின் பார்வையிலிருந்து எப்படியாவது தப்பித்து விட வேண்டும் என்று நினைத்து அங்கிருந்து ஏழு கடல் ஏழு மலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீண்ட தூரம் பயணம் செய்கிறது. நீண்ட தூரம் பயணம் செய்து மிக அடர்ந்த மற்றொரு வனப்பகுதியில் ஒரு மிகப்பெரிய மரம் இருக்கிறது. அந்த மரத்தில் மிகப்பெரிய பொந்து ஒன்று இருக்கிறது. அந்த பொந்தில் அந்த குருவியை பாதுகாப்பாக இறக்கிவிட்டு குருவிக்கு ரெக்கை முளைக்கும் வரை தேவையான உணவையும் அந்த பருந்து கொடுத்துவிட்டு அங்கிருந்து யமனை பார்த்து கேள்வி கேட்கலாம் என்று அங்கிருந்து புறப்பட்டு நேரடியாக யமனை வந்து பார்க்கிறது அந்த பருந்து. அந்த குருவி பிறந்து சில தினங்கள் தான் ஆயிற்று, ஏன் அதற்குள் அதன் விதியை முடிக்க பார்க்கிறீர்கள் என்று யமனிடம் அந்த பருந்து கேட்க, அப்போது யமதர்மன் சொல்கிறார், நான் அதற்காக பார்க்கவில்லை, அந்த குருவிக்கு இன்னும் ரெக்கை கூட முளைக்கவில்லை, மகிழ்ச்சியாக இங்கும் அங்குமாக தாவி கொண்டிருக்கிறது. ஆனால் அதன் விதியை பார்க்கும் போது இந்த குருவியானது இன்னும் சில மணி நேரங்களில் இங்கிருந்து மிக நீண்ட தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் வசிக்கக்கூடிய பொந்தில் வசிக்கக்கூடிய பாம்பு ஒன்றிற்கு இரையாக போகிறது என்று அதன் விதி எழுதியிருக்கிறது. அப்படி விதி எழுதியிருக்கும் போது இந்த குருவி எப்படி இங்கிருந்து அங்கு பறந்து செல்லும், அதற்கு ரெக்கை கூட இல்லையே என்றுதான் நான் வியப்பில் அந்த குருவியை உற்று பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் விதி வலியது, விதிப்படி அனைத்தும் நடைபெறும் என்று சொல்லக்கூடிய வகையில் நீ உதவி செய்வது போன்று அந்த குருவியினுடைய ஆயுளை முடித்து விட்டாய். இந்த குருவியை இங்கிருந்து தூரமாக தூக்கி சென்று அந்த பாம்பிற்கு இரையாக்கி விட்டாய். தற்போது இந்த நேரமும் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் அந்த பொந்தில் இருந்த பாம்பு அந்த குருவியை லாவகமாக முழுங்கி தின்று இருக்கும். அந்த குருவியின் ஆயுளும் முடிந்தது. இதனால் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விதிப்படிதான் அனைத்தும் நடக்கும் என்று கர்வத்துடன் மிகுந்த சிரிப்பை வெளிப்படுத்துகிறாருங்க யமன். அப்போது அந்த பருந்து அவரை பார்த்து, நான் நினைத்தேன் நீ இப்படிதான் ஏதாவது செய்வாய் என்று. ஏனென்றால் அந்த குருவியை நான் தூக்கி கொண்டு செல்லக்கூடிய வேளையில் நீ என்னையும் குறுகுருவென்று பார்த்தாய். அப்போதே நான் முடிவு செய்துவிட்டேன், என்னை வைத்து மிகப்பெரிய சதித்திட்டம் ஒன்றை தீட்டப் போகிறாய் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அப்படி உணர்ந்து கொண்டதால் தான் உன்னுடைய திட்டப்படி அந்த குருவியை ஏழு கடல் ஏழு மலை தாண்டி அங்கு இருக்கக்கூடிய பொந்தில் விட்டேன். ஆனால் இங்கு வரக்கூடிய வேளையில் மீண்டும் அந்த குருவியை எடுத்து எனது ரெக்கைக்குள் பாதுகாப்பாக பத்திரமாக மறைத்து கொண்டு வந்திருக்கிறேன். இதோ அந்த குருவி என்று அந்த ரெக்கைக்குள் இருந்து வெளியே எடுத்து விடுகிறது. இதை பார்த்தவுடன் யமன் அப்படியே வியப்பில் மகிழ்ந்து போகிறாருங்க, ஆச்சரியத்தில் இருக்கிறார். இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் மகர ராசிக்காரர்களுக்கு பல நேரங்களில் நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று பல விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் உண்மையில் கடவுளின் அருளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள் வலுவாக வலம் வருகின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கிரகநிலைகளின் அமைப்பை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும் போது மிக சிறப்பான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரகநிலைகள் வலம் வருவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாக வெற்றி கிட்டும். ஏனென்றால் வெற்றிக்கே உரித்தான தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் வலுவாக வெற்றிருக்கிறாருங்க ராகு. ராசியின் நாதரான சனிக்கு நட்பு கிரகமான ராகு ரெண்டில் இருப்பது ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைவாக கிடைக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அதே சமயம் மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் இருக்கிறார். அஷ்டமத்தில் இருப்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பு தான். அஷ்டமத்தில் அவர் இருப்பதால் சில நெருக்கடிகளும் தேவையற்ற அலைச்சலும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை எழுவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. ஆனால் அவற்றிற்கு கடிவாளம் இடக்கூடிய வகையில் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே அலைச்சல் அதிகரித்தாலும் சிரமம் அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அஷ்டமாதிபதியான சூரியனின் அமைப்பால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதோடு நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்றிருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உஷ்ண கிரகமான சூரியன் அஷ்டமத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம். சில நேரங்களில் பயணம் அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய சூழல் உண்டு. ஆனால் அனைத்திலும் நிறைந்த காரிய வெற்றியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை வித்யாகரகரான புதனும் அங்கு இணைந்திருப்பதால் ஏற்படுத்துகிறார். இருந்தாலும் மூன்று கிரகநிலைகள் அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே வேளையில் குரு பகவான் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகத்தில் வலம் வருகிறாருங்க. குரு ஆறில் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த நெருக்கடிகள், மறைமுகமாக எதிரிகள் மற்றும் பல பிரச்சனைகளில் ஏற்படக்கூடிய சிரமங்களை உறுதியாகவே சிறப்பாக கையாளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு. இந்த கிரகநிலைகள் அனைத்தையும் காட்டிலும் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சனி வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலம் வருகிறாருங்க. முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் உத்தியோகம், தொழில் மற்றும் அனைத்து வகையான பணிகளிலும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் உங்களது விதிமாறும் நேரமாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு சனி மாற்றி கொடுக்க போகிறாருங்க. சனியின் அமைப்பு எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே வெற்றி பெறுவதாகவும் பணலாபத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சனி பகவான் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே உத்தியோகம், தொழில் ரீதியாக மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த வேளையில் அபரிவிதமாக கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ஒன்பதாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. செவ்வாய் ஒன்பதில் இருப்பது பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவது பல வகையில் நன்மை நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மை, வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரனும் சப்தமத்தில் இருப்பதால் எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் உறுதியாக பூர்த்தியாகும். மிக பெரிய அளவிலான துறை ரீதியான நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகிறார். சந்திரனும் பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.